பாதம் மூன்றாம் பாதம் மிதுன ராசியிலும், நான்காம் பாதம் கடக ராசியில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கடகராசியில் இருக்கும். விசாக நட்சத்திரம் வந்து துலாம் ராசியில் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம், விருச்சிக ராசியில் நான்காம் பாதம் இடம்பெற்றிருக்கும். புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் கும்பராசியிலும் நான்காம் பாதம் மீனத்திலும் இடம்பெற்றிருக்கும். இது வந்து இன்னும் இரண்டு பதினா இன்னும் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதியெலாம் நம்மளுக்கு புரட்டாசி முடிஞ்சிடும், ஐப்பசி ஆரம்பமாயிரும். அதுக்குள்ளே நம்ம இந்த பதிகங்களை முடித்து விடலாம், சரிங்களா? இன்று இந்த ப இந்திய படிகம் அடியார்கள் பலர் வேண்டும் வரம் தருவாய் அழியாத பரம்பொருள் ஆனவனே. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் பார்ப்போம். இன்றைய தேதி பதினான்காம் தேதி பத்தாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாத புரட்டாசி. இன்றைய சூரிய உதயம் ஏழு ஒன்றிற்கு, சூரியாஸ்தமனம் ஆறு ஐம்பத்தி ஆறுக்கு. இன்றைய திதி தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி திதி முடியும் நேரம் இன்று மதியம் ஒன்று நாற்பதற்கு. அதன் பிறகு நவமி ஆரம்பமாகும். இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். புனர்பூசம் நட்சத்திரம் முடியும் நேரம் இன்று மதியம் இரண்டு இருபத்தி நான்குக்கு. அதன் பிறகு பூசம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது வரை. அதன் பிறகு மாலை வேளையில் ஐந்து இருபத்தி ஏழிலிருந்து ஆறு ஐம்பத்தி ஆறு வரை. ராகு கால நேரம் மதியம் மூன்று ஐம்பத்தி ஏழிலிருந்து ஐந்து இருபத்தி ஏழு வரை. யமகண்ட நேரம் காலை ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதிலிருந்து பதினொன்று இருபத்தி ஒன்பது வரை. கூலிகன் மதியம் பன்னெண்டு ஐம்பத்தி எட்டிலிருந்து இரண்டு இருபத்தி எட்டு வரை. சந்திராஸ்தம ராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராஸ்தமம் காலை எட்டு இருபத்தி ஒன்பதற்கு சந்திராஸ்தமம் இவர்களுக்கு முடிவடையும். தொடர்ந்து அதே வேளையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஸ்தமம் ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு செலவு, மிதுன ராசிக்கு தெளிவு, கடக ராசிக்கு பயம், சிம்ம ராசிக்கு தடங்கள், கன்னி ராசிக்கு தோல்வி, துலாம் ராசிக்கு சோதனை, விருச்சக ராசிக்கு முயற்சி, தனுர் ராசிக்கு நலம், மகர ராசிக்கு நஷ்டம், கும்ப ராசிக்கு ஈகை, மீ மீன ராசிக்கு நன்மை. நம்ம தொடர்ந்து நட்சத்திரங்களின் அதிர்ஷ்ட கற்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அதன் வாரியாக இன்று நம்ம வந்து புனர்பூசம் நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே குரு பகவான் அதிபதியாக இருக்கிறார்.
இந்த நட்சத்திரங்கள் ஒரு ராசியில் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் மிதுன ராசியிலும், நான்காம் பாதம் கடக ராசியில், அதாவது புனர்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் கடக ராசியில் இருக்கும். விசாக நட்சத்திரம் வந்து துலாம் ராசியில் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், விருச்சிக ராசியில் நான்காம் பாதம் இடம்பெற்றிருக்கும். புரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம் கும்பராசியிலும், நான்காம் பாதம் மீனத்திலும் இடம்பெற்றிருக்கும். இதற்கு உகந்த ராசிக்கல் வந்து புஷ்பராகம். இந்த புஷ்பராக கல்லை அணிவதால் இவர்களுக்கு உகந்த ராசிக்கல். இவர்களுக்கு பல நன்மைகளும் அடைய முடியும். அவரவர் ஜாதகத்தை கணித்து அதன் பிறகு இந்த ராசிக்கல்லை அணிந்து கொண்டால் உங்களுக்கு அது நன்மை செய்யும். சரிங்களா? தொடர்ந்து நம்ம திருப்பள்ளி எழுச்சி பார்த்துட்டு வரோம் இந்த புரட்டாசி மாதத்திலே. இப்போ நம்ம வந்து இன்னும் இரண்டு பதினா இன்னும் பதினாறாம் தேதி பதினேழாம் தேதியெலாம் இப்போ நம்மளுக்கு புரட்டாசி முடிஞ்சிடும், ஐப்பசி ஆரம்பமாயிரும். அதுக்குள்ளே நம்ம இந்த பதிகங்களை முடித்து விடலாம். சரிங்களா? இன்று இன்ற ப இந்திய படிகம் அடியார்கள் பலர் வேண்டும் வரம் தருவாய் அழியாத பரம்பொருள் ஆனவனே, அதனால் திருமகளின் துணையானவனே, நிகரில்லாத ஸ்ரீ வேங்கடவா, பெரும் அழகில் உன் உனக்கோர் இணையும் இல்லை, உன்னுடைய பேரழகில் உனக்கோர் இணையும் இல்லை, உன் குழலிசை மனம் மயங்கிருதே, நீ தருவாய் பதம் அதனால் எனக்கு உயர் பரம்பொருள் தானே வேங்கடவா. இந்த இரண்டு பதிகங்கள் நம்ம படித்தோம். நாளை மறுபடியும் நம்ம இன்றும் இன்னும் சில இரண்டு பதிகங்கள் படித்து நம்ம புரட்டாசி கடைசி நாளிலே நம்ம வந்து முடிச்சிடலாம். தொடர்ந்து என்னோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.